வணக்கம். செல்வகுமாரின் அடுத்து வரக்கூடிய தீவிர நிகழ்வு குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபது வியாழக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. தற்பொழுது அரபிக்கடல் விலகியிருக்கூடிய நிகழ்வு ஒன்று. நேற்றைக்கு பத்தொன்பதாம் தேதி உருவான புதிய கீழடுக்கு சுழற்சி இலங்கை அருகே நீடிக்கிறது. அடுத்து வரக்கூடிய தீவிர நிகழ்வு சென்யார் புயலாக உருவெடுக்குமா அல்லது மண்டலம் ஆழ்ந்த மண்டலமாக கரை கடக்குமா? மழை பாதிப்பா அல்லது காற்றுடன் கூடிய மழையா அல்லது வெறும் மழை மட்டுமா? இதெல்லாம் இந்த ஆய்வறிக்கையில சமர்ப்பிக்க இருக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வும் இருக்கிறது. அதனை அடுத்தடுத்த நிகழ்வும் டிசம்பரில் கிறிஸ்துமஸுக்கு முன் மூன்று, பின் ஒன்று, பொங்கல்ல பொங் அது பொங்கலுக்கு முன் ரெண்டு, பிறகு ஒன்று என்று நிகழ்வுகள் இருக்கிறது. இதுல இப்போ வரக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வு, அதாவது நவம்பர் இருபத்தி ஐந்து நெருங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது விலகக்கூடிய நிகழ்வு. நவம்பர் இறுதி இருபத்தி ஐந்து நாள் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அச்சுறுத்தக்கூடிய நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அந்த நிகழ்வு, இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற நிகழ்வு வந்து எப்படி மழை தரும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டெல்டாவோட தெற்கு பகுதியிலையும் தென் மாவட்டங்களையும் மழை பெய்து தரப்போகுது, தென் கடலோரத்திலையும் சரி. இன்றைக்கு வந்து டெல்டாவின் தெற்கு பகுதி, டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் இருக்கும், வடகடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். நாளை அதிகாலை கடலோரம் முழுவதுமே ஆங்காங்கே இருக்கும். இதில் தெற்கு டெல்டாவில் நல்ல மழை இருக்கும் இன்றைக்கு இரவு. நாளை மாலையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு இருக்கும் நல்ல மழை. தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து இப்படி தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் டெல்டாவும் இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி வரை இருந்துகிட்டே இருக்கும். இதுல இருபதாம் தேதி இன்றைக்கு தொடங்கும் மழை, நாளை இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நல்ல மழை இருக்கும். பெரும்பாலும் இந்த குளிரோட கூடிய மழை தான் இருக்கும். ஆனால் குளிர் முதல்ல மாதிரி இருக்காது, கொஞ்சம் குறைச்சலா இருக்கும். குளிர் எங்க போயிட்டும்னா அரபிக்கடல் நிகழ்வை நோக்கி போயிருக்கு இமயமலை குளிர். இருந்தாலும் வட துருவ குளிர் வருகிறது மியான்மர் வழியாக. கிழக்கு காற்று கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. கிழக்கு காற்று எங்க இருக்குன்னா தாய்லாந்து வளைகுடாவோட கட்டி கட்டுப்படுத்தி வச்சிருக்கு.
இப்போ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அந்தமான் சுமத்ரா தீவு பகுதி, இந்த பகுதியிலிருந்து வெப்ப நீராவி வந்து மழைப்பொழிவை தரப்போகுது. ரைட், சரி, அடுத்து தரப்போகிறது. அடுத்த நிகழ்வு இப்ப எங்க இருக்கு? அந்த தீவிர நிகழ்வு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மலேசியாவில் இருக்கு. மலேசியாவை கடந்து அந்தமான் பகுதிக்குள்ள வந்துட்டு இருக்கு. அது எங்க மழை தருதுன்னா மலேசியாவோட வடக்கு பகுதியில் இருக்கு. மலேசியாவோட வடக்கு பகுதியில் இருந்துகிட்டு மலேசியா தாய்லாந்து எல்லையில வெள்ளப்பெருக்கு, பெரும்பாலும் தாய்லாந்துல கடும் வெள்ளப்பெருக்கு. ரெண்டு நாளா ஓயாது கொட்டும் மழை, கடும் வெள்ளப்பெருக்கு. ஓரிரு நாட்களிலே ஊடகங்களிலே இது செய்தியாக ஓடும். பாருங்க, இந்த தாய்லாந்துல வெள்ளம் எங்க? தாய்லாந்துல வடக்கு மலேசியா எல்லையோரம் தாய்லாந்து பகுதி, பெரும்பாலும் தெற்கு தாய்லாந்துல வெள்ளப்பெருக்கு. அந்த நிகழ்வு விரைவில் இன்றைக்கே அந்தமான் வந்துடும். இருபத்தி ரெண்டாம் தேதி அது தாழ்வு பகுதியாக உருவாகும்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் முன்கூட்டியே அறிவிச்சிருக்கு. ஆனால் அது இருபத்தி ஒன்னாம் தேதியே தாழ்வு பகுதியாக உருவாயிடும். ஏன்னா அது வரும்பொழுதே ஒரு வெல்மார்க்கெட் லோ பிரஷராக தான் வருது. அது வந்து அப்படியே தாண்டி குதிக்குது. அந்த அந்தமான் பகுதிக்குள்ள மலேசியாவை தாண்டி அந்தமானுக்குள்ள குதிக்குது, அவ்வளவுதான். புதிதாக எதுவும் உருவாகாது. அங்கிருந்து வரும் நிகழ்வு தென்சீன கடல் நிகழ்வு. அப்போ இன்றைக்கே வந்துடும். இன்றைக்கே உருவாகியதுன்னு சொல்லலாம், நாளைக்கு உருவாகியதுன்னு சொல்லலாம், நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உருவாகுதுன்னு சொன்னதுனால இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாகியதுன்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கே என்ட்ராகி விட்டது அந்தமான் பகுதிக்குள்ள, அந்தமான் கடற்பகுதியில், அந்தமானுக்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் என்ட்ராயிட்டு. சரி, இது மிக மெல்ல தீவிரமடைந்து கொண்டே இலங்கையை நோக்கித்தான் நகரும். ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய நிகழ்வோட தீவிரத்தன்மையை பொறுத்து அது இங்கே ஈர்க்கும். இப்போ இங்க ஒரு நிகழ்வு இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்க போகுது பார்த்தீங்களா? இந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மழை எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகி கொஞ்சம் காற்றோட, அந்த காற்றுனா எப்படி கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி பெய்யிற போது கொஞ்சம் காற்று இருந்துச்சு பார்த்தீங்களா, சாரல் காற்றாக இருந்து பார்த்தீங்களா ஒரு மாதிரி. இந்த மாதிரி ஒரு காற்றோட ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததுன்னா அது தீவிர நிகழ்வாகி மழைப்பொழிவை கொடுக்குதுன்னு அர்த்தம். உங்கள் புரிதலுக்காக சொல்றேன். அப்படி இருந்தா அந்த நிகழ்வை இலங்கைக்கே இழுத்துரும், இலங்கை அருகேயே கொண்டு வந்துடும். இல்லை என்றால் சற்று இலங்கைக்கு கிழக்கு புறமாக தீவிரமடையும். அவ்வளோ, இலங்கை நெருக்கமாக தொடாம இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்தடையும் கொஞ்சம். அப்படி வந்தால் அப்படி அது பிக்கப் ஆயிரும், புயலாக மாறிடும். புயலாக மாறினால் சென்யார் என்ற பெயரிடப்படும். ஆனால் புயலாக மாறினாலும் கரையை கடக்கும் பொழுது ஒரு தாழ்வு மண்டலமாக தான் கடக்கும். அது எவ்வளவு பெரிய புயலா இருந்தாலும் சரி.
அது எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் சரி, கரையை தொட்டதும் செயல் இழந்து போயிடும், அப்படியே படுத்துரும். நிறைய மழை தரும் நிகழ்வாக தான் கிடக்கும். அதனால புயல் குறித்த அச்சம் வேண்டவே வேண்டாம். சென்னியாரே பேரே பெறட்டும், புயலாகவே ஆகட்டும், கரையை தொட்டதும் செயலிழந்துடும். இதனாலதான் நம்ம சொல்றோம், கரையை கடக்க நெருங்க வரும் பொழுது அது புயலாக இருந்தாலும் மழை தரும் நிகழ்வாக கொடுக்கும். மழை தரும் நிகழ்வாக தான் இருக்கும். நிறைய நிறைய மழை தரும்னு சொல்றோம். புரியுதுங்களா? அதனால நிறைய நிறைய மழை என்பது மட்டும் உறுதி. காற்று வந்து சும்மா சாதாரணம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலே பிசு பிசுன்னு காத்தடிக்குது. ஒரு வெல்மார்க் லோ பிரஷர் கொஞ்சம் கூடுதல் காத்தடிக்குது. அப்புறம் டிப்ரெஷன் கொஞ்சம் காற்று அடிக்காதா? நிச்சயம் அடிக்கும். ஆகவே கொஞ்சம் காத்தடிக்கும். அது வந்து காற்று பாதிக்குது. அது ஒரு சும்மா அச்சுறுத்தும் காற்று, பாதிக்காது. இப்ப ஆந்திர பிரதேசத்தில் ஒரு புயல் அடிச்சுது. அந்த புயல் எந்தவித பாதிப்பை, காற்று பாதிப்பையும் கொடுக்கல. ஆனால் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அது நிறைய மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அதே போல இதுவும் நிறை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும். மிரட்டல் அதிகமா இருக்கும். ஊடகங்கள் எல்லாம் கடுமையா பேசு பொருளாயிடும், கடுமையா மிரட்டும். நிச்சயமா இருங்க, ஊடகம்லாம் பேசு பொருளாகி மக்களை கடுமையா மிரட்டி கடுமையா அச்சுறுத்தி மழையை மட்டும் நிறைய கொடுக்கும். ஆனால் கண்டிப்பா தமிழ்நாடு கடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மழை தரும் நிகழ்வுன்னு வச்சுங்க. புயலை பத்தி கவலைப்பட வேண்டாம். சென்னியார் பெயர் பெற்றாலும் புயல் பற்றி கவலைப்பட வேண்டாம். சரி, அது இலங்கை நெருங்கி விட்டால் நிகழ்வு வருங்கோடுகிற நாட்கள்ல தான் அது உறுதிப்படுத்தணும். எது உறுதிப்படுத்தும்னா, இப்ப இலங்கைட்டு இருக்கல காற்று சுழற்சி, அது கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சு தாழ்வு பகுதியா மாறினாலோ அல்லது கொஞ்சம் பிக்கப் ஆனா நிச்சயமா அது இங்கே இருக்கும். எது எப்படியோ இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்துடும். இலங்கை தொடலன்னா கூட, இலங்கைக்கு தெற்கு புறம் வரலன்னா கூட இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்துடும். வந்து தமிழ்நாட்டின் டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே உள்ள பகுதியை தான் நெருங்கும். டெல்டா நெருங்கும் நான் சொல்லலை, கவலைப்படாதீங்க. எங்கே வந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழை உண்டு. இலங்கை தெற்கு இலங்கை வந்தா இலங்கைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு தமிழ்நாட்டின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு வடக்க போய் கரை கடக்கும். வட இலங்கை வந்தால் டெல் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு வடகடலோரம் வந்து கரை கடக்கும். நேரடியாக வடகடலோரம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி வந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் நேரடியாக வட மாவட்டங்களுக்கு வந்தால் நேரடியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். புரியுதுங்களா? தெற்கே வந்தால் வடக்கே முன்னேறி மேற்கு நோக்கி பயணிக்கும். நேரடியாக மேற்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்தால் நேரடியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். எந்த இடத்துக்கு வந்தாலும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்கு கர்நாடகா வழியாக பயணிக்கும். ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாகவோ அல்லது தெற்கு கர்நாடகா வழியாகவோ அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். புரிஞ்சு போச்சா? சரி, இதனால மழை என்ன? நிறைய மழை உண்டு. மழைனால் நம்ம ஏற்கனவே இருபத்தி மூன்றாம் தேதி மழை தொடங்கும், இருபத்தி நாலிலிருந்து தொடர் மழை தொடக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ உள்ள ஆய்வறிக்கையின்படி இருபத்தி நாலு தான் மழை தொடங்குது அடுத்த நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி நாலாம் தேதி தான் மழை தொடங்கும். இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து தொடர் மழை தொடங்கும். இருபத்தி ஐந்து பிற்பகலுக்கு மேல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, அதில் மூன்று நாள் நான் ஸ்டாப் ரெயின் கண்டினியூவாக, அதாவது இடைநில்லா மழைப்பொழிவாக கொடுக்கும். கண்டிப்பாக வடகடலோரம் உண்டு. சென்னை உள்ளிட்ட கடலூர் மற்றும் புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும், விழுப்புரம், அப்படியே செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் அப்படியே உள்ள எல்லா மாவட்ட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்துக்கு கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாடின் வடகடலோரம், அதாவது இலங்கை, தென்னிலங்கை வந்து இலங்கை வழி இலங்கை தொட்டுக்கொண்டே டெல்டாவை தொட்டுக்கொண்டே வடகடலோரம் போகுமா, வட இலங்கை வந்து டெல்டாவை தொட்டுக்கொண்டு வடகடலோரம் போகுமா, அல்லது நேரடியாக வடகடலோரம் வருமா? இந்த மூன்று வாய்ப்பு தான். எது எப்படியோ தமிழ்நாட்டுக்கு தான் எந்த நிகழ்வு அங்கே போகுது இங்கே போகுது குழப்பிட்டே இருக்குது. எந்த இது வேண்டாம். இது வரைக்கும் எண்பத்தி நான்கு முறை மாற்றிட்டாங்க உலக மாதிரிகள். நாம் எதையும் மாற்றலை. ஒன்பது வட அட்சரேகைக்கும் பன்னெண்டாவது அட்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் தமிழ்நாட்டில் கிடக்கும். இது மழை தரும் நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரைட்டு. சரி சார், என்ன சார் இங்கே வடக்கே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திண்டுக்கல் என்ன பண்ணும் சார், திருப்பூர் என்ன பண்ணும், கரூருக்கு மழை தருமா தராதா, ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை, குளம் நிரம்பலை, விவசாயம் தொடக்கலை, வறட்சி வந்து விடுமோ என்று பயமாக இருக்குது. அதே போல் மக்காச்சோளம் சோர்ந்து போயிருக்கு. சோறலை என்ன அது ஒரு வாரம் தாங்கும். சில இடத்துல சோர்ந்து போயிருக்கு. அன்றைக்கு ஒரு இடத்துல மழை பெஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் காய்ந்து சோர்ந்து தான் நல்லா தூர் பிடிச்சி நல்லா வளர்ந்து நல்ல பயிர் கொடுக்கும். கவலைப்படாதீங்க. தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிந்திருக்கு. ஒரு சில இடங்களை ஒதுக்கி இருந்தாலும் அந்த இடங்களுக்கும் மழை தரப்போகிறது. இந்த வரக்கூடிய இப்போ இருக்கிற நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இன்றையிலிருந்து கடலோரம் தொடங்கக்கூடியது, நாளையிலிருந்து மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை முதல் நல்ல மழை கொடுக்கும். அடுத்து வரப்போகிற வலிமையான நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, அது வரும் வரை இது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மாலை இரவு தான், மதிய மாலை இரவுல தான் கொடுக்கும். கடலோரம் அதிகாலையில் மதிய மாலை இரவு கொடுக்கும். இப்போ இப்படி இருக்கும் பொழுது மழை அது தொடர்ந்து இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் மதியத்துக்கு மேலே தான் கொடுக்கும், மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும். சரி, அடுத்த நிகழ்வு வடக்கே வந்தாலும் டெல்டா ஒட்டி வந்தாலும் வட இலங்கை ஒட்டி வந்தாலும் அங்கேயும் மழை உண்டு, நிறைய மழை உண்டு. ஆனால் குளத்தை நிரப்புமா? ஆனால் நிரப்புறதுக்கு குளத்தை நிரப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குளத்தை நிரப்புற மழை எப்போ அடுத்ததாக வருது பாருங்க, டிசம்பர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி. அது கண்டிப்பாக உங்கள் ஊர் வழியாக பயணிக்கும், நல்ல மழை உண்டு. சார் அது ஒன்று மட்டும்தானா சார்? அடுத்து இருக்குது சார், டிசம்பரில் நாலு இருக்குது. மேலும் வரிசை போட்டு போடுறது எட்டு நம்பர் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ நாலு நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அது நாலு ஒன்றுன்னு போட்டிருக்கிறது அரபிக்கடல் இருக்கிறது, ரெண்டுன்னு போட்டிருக்கிறது இப்போ காற்று சுழற்சியாக இருக்கிறது, மூணுன்னு போட்டிருக்கிறது அடுத்து நமக்கு வரக்கூடிய தீவிர நிகழ்வு, நாலுன்னு போட்டிருக்கிறது டிசம்பர் மாதம் வரக்கூடிய முதல் வாரம் வரக்கூடிய நிகழ்வு.
அஞ்சுன்னு போட்டிருக்கிறது டிசம்பர் மாதம் ரெண்டாவது வரக்கூடியது, ஆறுன்னு வரக்கூடியது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வாக்கில் வரக்கூடியது, ஏழுன்னு போட்டிருக்கிறது கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி வரக்கூடியது, எட்டுன்னு போட்டிருக்கிறது கிறிஸ்துமஸ் ஒட்டி வரக்கூடியது, அதுக்கு அடுத்தது கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வர்றதும், அதுக்கு அடுத்தது பொங்கலுக்கு வர்றதெல்லாம் ஜனவரியில் வர்றதெல்லாம் அடுத்தது உருவாகணும். அந்த இடத்துலேருந்து எட்டாம் நம்பர் இருக்கிற இடத்துலேருந்து உருவாகணும், அந்த இடத்துலேருந்து உருவாகி தான் வரும். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது என்பதையும், வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே இலங்கை கடந்து தென் மாவட்டங்களுக்கு தான் என்பதையும், நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் நம்பிக்கை மட்டும் மனதில் வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய உங்கள் ம நம்பிக்கை இழப்பு என்பது உங்கள் உடல்நிலையை பாதிக்கும். கவலையை ஏற்படுத்தினால் பெரும் மன மன உளைச்சல், மனநோயெல்லாம் வந்துடும். தயவுசெய்து நான் நம்பிக்கையோட சொல்கிறேன், என் மனத்திரைக்கு தெரிகிறது, நாட்கள் நெருங்கவில்லை, குளம் நிரப்பும் நாள். நாட்கள் நெருங்கும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் டிசம்பரில் தான் மழை தரும். இப்படி முன்கூட்டியே மழை தருவதெல்லாம் நீங்கள் வரப்பிரசாதம்னு நினச்சிக்கணும். வடகிழக்கு பருவமழை தொடங்கி அன்றைக்கே எல்லா குளத்தையும் நிரம்பும்னா அது எப்போதுமே வரலாறே கிடையாது. புரிதல் வேண்டும், அறிதல் வேண்டும், பொறுமை வேண்டும், இணைந்தே இருத்தல் வேண்டும். கை கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய சொன்னால் கைவசம் நீர் தேக்கிறதே இல்லை. இருக்கிற தண்ணியும் ஒரு சில இடத்துல திறந்து விட்டுட்டு இப்போ தண்ணி கேட்டுட்டு இருக்கீங்கிறதும் உங்கள் மனதை தொட்டுட்டு சொல்லுங்க, ஒரு சில பகுதியில் இருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.